ஜோதி ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு தான். அதாவது இந்த கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொய் வழக்கில் சிக்கி கொண்டது எப்படி, சிறையா விடுதலையா அப்படின்ற ஒரு டாபிக் தான் பார்க்க போறோம். அதாவது ஒரு உதாரணத்தோட தான் இந்த விஷயம் நான் சொல்ல போறேன். அதாவது ஒரு 5 வருடத்துக்கு முன்னாடி ஒரு காவல் அதிகாரி, அப்போதைக்கே அவருக்கு ஒரு 54 53 வயசு கிட்ட இருந்துச்சு. ஒரு ஜென்ரல் கன்சல்டேஷனுக்காக நம்ம தொடர்பு கொண்டு பேசினார். அவர் அடிக்கடி நம்மகிட்ட பார்க்கக்கூடியவர் தான். அவருடைய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா மீன லக்னம், லக்னாதிபதி குரு, 10ஆம் அதிபதி குரு. குரு வந்து 4ஆம் பாவத்திலிருந்து சிறப்பான ஸ்தானத்துல தான் இருந்துச்சு. அதனால வந்து அவரு நிறைய ஒரு பெயர் புகழ அந்த குரு தசையில பெற்றாரு. அதே போலதான் நம்ம விஷயங்களும் சொல்லியிருந்தோம். இந்த காலகட்டத்துல இருந்து ஒரு வருடங்கள் இல்ல குரு தசையை முடியக்கூடிய தருவாய். ஆனா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய தசை கொஞ்சம் கவனமா இருக்கணும் சார். ஏன்னா குரு தசை முடிஞ்சு சனி தசை ஆரம்பிக்கும் போது சனின்றது உங்க லக்னத்துக்கு, மீன லக்னத்துக்கு கும்பராசியில 12 என்பது இருக்கு. ஏதோ ஒரு பிளாக் மார்க், ஏதோ ஒரு மனவேதனை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் இருக்கு, கவனமாக இருக்கணும்ன்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அவர் அந்த டைம்ல ஒரு பெருசா எடுத்துக்கல. அவர் போயிட்டு மீண்டும் ஒரு வருடம், ஒரு 1.5 வருட காலகட்டம் கழித்து மீண்டும் தொடர்பு கொண்டு பேசினார். சார், நீங்க சொன்ன மாதிரியே அதே போல ஏற்பட்டுச்சு சார். ரொம்ப அசால்ட்டா இருந்துட்டேன். ஒரு லஞ்ச புகார்ல நான் வந்து சிக்கிக்கிட்டேன். டைரக்டா சிக்கல சார், நான் கூட இருந்ததுனால எனக்கு தெரியாது, நான் தெரியாம தான் கூட இருந்தேன். தெரியாம இருந்ததுனால அவர் பண்ணதுனால நானும் அந்த அந்த சுச்சுவேஷன்ல அந்த காட்சியில இருந்ததுனால நானும் மாட்டிக்கிட்டேன் சார். இப்போ என்ன பண்றதுனே தெரியல சார். இப்போ நான் சஸ்பென்ஷன்ல தான் இருக்கிறேன். இப்போ கேஸ் வர மறுபடியும் கோர்ட்ல அந்த கீழமை நீதிமன்றத்துல வரப்போகுது. அதுல இருந்து எனக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்குமா சார்? என்ன என் வேலையை போயிடுமா, இல்ல சிறை தண்டனை ஏதாவது வரக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கா என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் சார் இந்த மாதிரி சொன்னாரு. ஆமா சார், இதெல்லாம் பார்த்துட்டு தான் முன்கூட்டியே நான் சொல்லியிருந்தேன், அதான் கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் இந்த கிரகங்கள் உங்களை விட்டு வைக்கல, அது போல சூழல்களை அனுபவிக்க விட்டுருச்சு சார். இதுல இருந்து உங்களுக்கு மீளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா இல்லையான்னு சொல்லி அவர் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நிச்சயமாக இருக்கிறது. அந்த சனி என்ற கிரகத்தை அடுத்ததாக வரக்கூடிய சனி 12ஆம் பாவத்துல இருந்தாலும் குருவின் பார்வையில இருக்கு. அப்ப ஒரு பிரச்சனை ஏற்படுத்திட்டு அதுல இருந்து ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மைகள் இருக்கு சார், பயப்பட தேவையில்ல. இன்னும் நம்மளுக்கு கேபி மெத்தட்ல அந்த சனி என்ற கிரகம் என்ன ஸ்டார்ல இருக்குன்னா, என்ன என்ன நட்சத்திர உபநட்சத்திர தொடர்பு இருக்குன்னா, அந்த சனி 5 8ஆம் பாவத்துக்கு சப்ளாடு. அப்ப அவருடைய நன்மதிப்பு இழப்பு 5 8ன்றது ஆரம்ப நிலையில ஒரு விஷயத்தை ஏற்படுத்திடும். ஆனா நட்சத்திர உபநட்சத்திர அடிப்படையில 7 11 காம்பினேஷன் இருக்கு. அப்ப அந்த 8ஆம் பாவத்தை உடைக்கக்கூடிய தருவாயிலும் இருக்கு. அப்போ உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டு அதுல இருந்து ரிலீஃப் கிடைக்கக்கூடிய அமைப்புலையும் இருக்கு சார். குறிப்பாக சனி என்பது சாட்சியங்களை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். குறிப்பாக நீங்க அந்த சுச்சுவேஷன்ல இருந்து சாட்சியத்தின் மூலமாக அதுல நீங்க வெளில வந்துடுவீங்க, பயப்பட தேவையில்ல. உங்களுக்கு உங்களோட வேலையும் கிடைச்சிரும், நீங்க அதுல இருந்து வெளியே அந்த கேஸ்ல இருந்து வெளியே வந்துடுவீங்கன்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல ஒரு விட்னஸும் அவங்க அந்த சுச்சுவேஷன்ல விட்னஸும் இவர் பண்ணல, இவருக்கு இந்த சம்மந்தம் இல்லைன்றது சொல்லி அதுல இருந்து வெளியே வந்துட்டாரு. அது நம்மளுக்கு மீண்டும் தொடர்பு கொண்டு பேசி ரொம்ப நன்றி சார், இது போல விஷயம் சொல்லியிருந்தீங்க, அதே போல வெளில வந்துட்டேன் சார், நன்றிகள் சொல்லியிருந்தாரு. நம்ம நன்றிகளை கிரகங்களுக்கு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு கிரகங்கள் முடிவு பண்ணிருச்சுன்னா, நான் முன்னாடியே சொன்ன அடிக்கடி சொல்லுவேன், காலையும் வாரி விடும், அந்த கை பிடிச்சும் தூக்கி விடும். ரெண்டு விதமான விஷயங்களை பார்க்க முடியும். இவருடைய சுச்சுவேஷன்ல அந்த சனி 5-8 காம்பினேஷன் இருக்குது, பிரச்சனையை தரக்கூடிய அமைப்பு, ஒரு மதிப்பிழப்பு, ஒரு பிளாக் மார்க் அங்க கொடுத்துருச்சு. ஆனா நட்சத்திர உபநட்சத்திர அடிப்படையில அந்த 8 உடைக்கக்கூடிய 7-11 காம்பினேஷன் இருக்கிறதுனால அதுல இருந்து வெளில வந்தாரு. இதுல இருந்து மாட்டிக்கினவங்க எவ்வளவு பேர் நான் வந்து பார்த்திருக்கிறேன். சரிங்களா? அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 கிரகங்கள் முக்கியமான கிரகம், அதாவது சூரியன், குரு, செவ்வாய். சூரியன் கெட்டு இருந்துச்சுன்னா அரசு வழி பிரச்சனைகள் நிச்சயமாக அனுபவிப்பாங்க, சிறைச்சாலை செல்லக்கூடிய வாய்ப்புகள் என்பது அதிகம். சூரியன் என்பது அரசு நிர்வாகம் சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடியது. அதே போல செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா போலீஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியது. அதே போல குரு என்ற கிரகம் என்பது சட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியது. இவருடைய ஜாதகத்துல குரு நல்லா இருக்குது, அதனால சட்டத்தினால் வரக்கூடிய பாதிப்புகள் என்பது இவரை தாக்காது. அதே போல செவ்வாய் நல்லா இருக்கு, இவர் போலீஸ் அதிகாரி தான் இருக்கிறாரு, அதனால இவர் ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருக்குன்றதுனால இந்த போலீஸ் மூலமாக, காவல்துறை மூலமாக இவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே போல வந்து சூரியன் வந்து கொஞ்சம் கெட்டு இருக்கு, அதன் ரீதியா ப்ராப்ளத்தை அனுபவிச்சாரு. இருந்தாலும் வந்து அவருக்கு அந்த தசாபுத்தி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால வெளியிலயும் வந்துட்டாரு என்பதற்கான ஒரு உதாரணம் தான். இது போல எண்ணற்ற ஒரு உதாரணங்கள் நம்ம வந்து சொல்லலாம். இன்னொருத்தவர் ஒரு மலேசியால இருந்து கூட ஒரு 5 வருடங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் தொடர்பு கொண்டு பேசினாரு. கோடீஸ்வரர் அவரு, விஐபி அவரு, நல்ல ஒரு மல்டிநேஷனல் கம்பெனிக்கு ஒரு ஹெட்டா இருக்கக்கூடிய ஒரு நபர். நம்ம தொடர்பு கொண்டு பேசினாரு. அவர் என்ன சொன்னார்னா, சார் இது போல ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பிரச்சனை சார், இன்கம் டேக்ஸ் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், அது என்னமோ ஃபைலிங் பண்ணல, டீட்டெயிலாக போக வேண்டாம், நம்ம இன்கம் டேக்ஸ் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் அப்ப பிரச்சனை ஏற்படல, இப்பதான் அது கேஸ் ஃபைல் பண்ணி ஒரு ப்ராப்ளம் வந்து போயிட்டு இருக்கு சார். அது நம்ம என்னதான் சார் ஃபைனா வரைக்கும் போகுமா, இல்லை வந்து அது ஏதாவது தண்டனை கண்டனை ஏதாவது கிடைக்குமா என்னன்றது தெரியல, பிசினஸ்லாம் முடங்கக்கூடிய சுச்சுவேஷன் வருமான்ற மாதிரி கேட்டிருந்தாரு. அவருக்கு நம்ம ஜாதகத்தை பார்த்தோம். அவர் வந்து மேஷ லக்னம், அவருக்கு வந்து கரெக்டா அதே செவ்வாய் தசை என்பது நடப்பில் நடந்து கொண்டிருந்தது. லக்னாதிபதி 8ஆம் அதிபதி செவ்வாய் என்ற கிரகம் தான். ஆனா அவருக்கு இது போல பிரச்சனை இருக்கு சார். அந்த செவ்வாய் என்ற கிரகம் நட்சத்திர உபநட்சத்திர 2-8 காம்பினேஷன், ஓகேங்களா? அதான் உங்களுக்கு வந்து ஃபைன் மட்டும் கிடைக்கும் சார், உங்களுக்கு வந்து சிறைச்சாலையெல்லாம் போகக்கூடிய தருவாயில இல்லை, அதனால வெளில வந்துடுவீங்க அப்படின்ற விஷயத்த நம்ம சொன்னோம். அதே போல ஃபைன் அளவுல போய் அதுல இருந்து ரிலீஃப் ஆயிட்டாரு.
இப்போ கம்பெனி ஹெட் வந்து ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி நம்ம தொடர்பு கொண்டு பேசினாரு நான் சொல்லியிருந்தேன். அது ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்லியிருந்தேன். எக்ஸாக்டா வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு செவ்வாய் திசை ஆரம்ப காலகட்டத்துல தொடர்பு கொண்டு பேசினாரு. செவ்வாய் திசை எப்ப ஆரம்பிச்சிருக்கு? 2021 9ஆம் மாசம் 14ஆம் தேதி தான். அவருடைய உதாரணத்தை தான் இப்ப நான் காட்ட போறேன். கரெக்டா அதே போல அந்த 9ஆம் மாசம் பிற்பகுதியில தொடர்பு கொண்டு பேசினார். அவருடைய பிறந்த தேதி நேரம் ஒரு நாள் பார்த்துங்க. 9ஆம் தேதி 5ஆம் மாசம் 1975, 1975, மலேசியால இருந்து தொடர்பு கொண்டு பேசினாரு. அவர் வெள்ளிக்கிழமை பிறந்திருக்காரு. 6:50, 6:50 AM ஜோகர்ல, மலேசியால. சரி, அவர் வந்து பாத்தீங்கன்னா மேஷ லக்னம், மீன ராசி, ரேவதி நட்சத்திரம், 4ஆம் பாதம். இப்ப அவர் தொடர்பு கொண்டு பேசும்போது செவ்வாய் தசை ஆரம்பம். சரி, இப்ப அவருடைய ஜாதகத்தை டிகிரி வைஸ் நம்மளோட கேபி மத்தியில எடுத்து நம்ம பாருங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்டத்துல இது ராசி கட்டம், இது அம்ச கட்டம்.
அதுக்கப்புறம் 2 அந்த ராசி கட்டத்துல 12 பாவங்களும் நவகிரகமும் என்ன டிகிரி இருந்திருக்குன்னு சொல்லி நம்ம டீட்டெயிலா எடுத்துக்கிறோம் பாருங்க. நம்ம கேபி மத்தில துல்லியமா எடுத்தாச்சு. இப்போ மெயினா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஏற்படுறதுக்கான காரணம் இல்ல 6ஆம் பாவம் தான். 6, 8, 12ஆம் பாவம் என்பது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகளை வந்து பொதுவாகவே குறிக்கக்கூடியது. இவர் லக்ன பாவம் வந்து நம்ம ஜாதகரை சொல்லக்கூடியது. லக்ன பாவத்துக்கு சப்ளாடா ராகு சனி ஸ்டார்ல 6, 12 காம்பினேஷன் வருது பாருங்க. அப்ப இவருடைய ஜாதக அமைப்பை பொறுத்தவரையில இவரோட வாழ்க்கையில கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட வகையில பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுவாரு அப்படின்றது லக்ன பாவம் காட்டுச்சு. என்ன விதமான பிரச்சனைன்னு சொல்லி இங்க 6ஆம் பாவத்தை ஸ்பெசிபிக்கா நம்ம போக வேண்டியது இருக்கும். 6ஆம் பாவத்துக்கு சப்ளாட சனி, சனி வந்து குரு ஸ்டார். குருன்றது பொருளாதாரம், பணம் சம்பந்தப்பட்டது. அப்ப இன்கம் டாக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து அதன் ரீதியா ஏதாவது ப்ராப்ளத்துல ஃபேஸ் பண்ணுவாருன்றது இங்க 6ஆம் பாவம் காட்டுச்சு. அதே போல விஷயம் தான் ஃபேஸ் பண்ணியிருக்கிறாரு. 2021 9ஆம் மாசம் பிற்பகுதியில தொடர்பு கொண்டு பேசினாரு. 10 வருஷம் முன்னாடி ஏற்பட்ட பிரச்சனை சார்னு சொல்றாரு. அந்த டைம் பீரியட் பாத்தீங்கன்னா சந்திர தசை 2011 9ஆம் மாசம் 14ஆம் தேதியில இருந்து சந்திர தசை 2011 பிற்பகுதியில தான் இவருக்கு அந்த டைம்ல தான் ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. ஆனா ஒரு 10 வருடங்களா பெருசா தெரியல. இந்த 2020 21 அந்த 10 வருஷம் கழிச்சு தான் இந்த பிரச்சனை என்பது இவருக்கு ஏற்பட்டுச்சு. 2011 அந்த டைம்ல வந்து ஏன் பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த சந்திரதசை ஆரம்பம் சொல்லி பாத்தீங்கன்னா மேஷ லக்னம் 4ஆம் அதிபதி, 4ஆம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா சந்திரன். இவர் ஜாதக ரீதியா எங்க இருக்குன்னு பாருங்க. பாவ அடிப்படையில 11ஆம் பாவத்துக்குள்ள, ராசி அடிப்படையில 12ஆம் பாவத்துக்குள்ள இருக்குதுங்களா? அப்ப அந்த பிரயாணம், சந்திரனின் பிரயாணமும் வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் பாவத்துக்குள்ள அந்த டைம் பீரியட்ல அவர் வந்து போய் கொண்டு இருந்தது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அப்ப அந்த டைம் பீரியட்ல அவருக்கு ஏதோ ஒரு சில சிக்கல் ஏற்படணும். அது வந்து நம்ம 12ஆம் பாவம் என்பது மறைவு ஸ்தானம், சீக்கிரட்டா எந்த ஒரு விஷயங்களும் வச்சிருக்கோம், வெளிக்காட்டாரு அவ்வளவு சீக்கிரத்துல. அதனால அந்த டைம் பீரியட்ல பிரச்சனை ஏற்பட்டாலும் அவர் பெருசா அவர் வந்து கண்டுக்கல. ஆனா ஒரு 10 வருஷம் கழிச்சு பிரச்சனைல மாட்டிக்கினாரு. செவ்வாய் என்பது ஏதாவது ப்ராப்ளத்தை கொடுத்து பாருங்க, 2 8 தொடர்பு இருக்கு பாருங்க, 2 5 8 என்பது. அப்ப 2ஆம் பாவம் பொருளாதார தனஸ்தானம், 8ஆம் பாவம் அதுல சிக்கலை குறிக்கக்கூடியது. இங்க செவ்வாய் வந்து குரு ஸ்டாரு, 8ஆம் பாவத்துக்கு சப்ளாரா மட்டும் குரு வந்துருச்சுன்னா அவரு டைரக்டா ஏதாவது சிறை தண்டனை இது போல விஷயங்களை மாட்டிப்பாரு. ஹெவியா வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் பாவம் மட்டும் தொடர்பு இருந்துச்சுன்னா 4ஆம் 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானம், 4ஆம் பாவம் அவர் வச்சிருக்கக்கூடிய கம்பெனியை குறிக்கிறது. 4 8 10னா தொழில் முடக்கத்தை நிச்சயமா சந்திச்சிருவாரு. ஆனா இந்த 8ஆம் பாவத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய 2ஆம் பாவம் வந்ததுனால அவர் வந்து ஒரு வெறும் ஃபைனோட அவரோட பிரச்சனை என்பது க்ளோஸ் ஆயிடும். ஓகேங்களா? அப்புறம் அவர் கேட்டிருந்தாரு, சார் இது போல வந்து சிம்பிளா பிரச்சனை முடிஞ்சிடுமா இல்ல தொழில் முடக்கம் இது போல விஷயங்கள் ஏற்படுமான்றத சொல்லி கேட்டிருந்தோம். அவர் வந்து பாத்தீங்கன்னா சார் பெரிய அளவுக்கு ப்ராப்ளம் போகாது, நீங்க வந்து ஒரு ஃபைனோட இந்த பிரச்சனைல இருந்து வெளில வந்துருவீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா செவ்வாய் வந்து 2 5 8 8ஆம் பாவத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயம் 2ஆம் பாவம் வந்துருச்சு, அதனால ஃபைனோட உங்களுக்கு வந்து வெளில வந்துருவீங்க சார்னு சொல்லியிருந்தோம். அது வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் தசை செவ்வாய் புத்தியில தான் தொடர்பு கொண்டு பேசினாரு.
அப்ப கரெக்டா அதே போல வந்து பாத்தீங்கன்னா 2022 ரெண்டாம் மாசத்துக்குள்ள அந்த கேஸும் ஹியரிங் என்பது வந்து ஒரு ஃபைனோட அவர் வந்து வெளில வரக்கூடிய சுச்சுவேஷன் வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் சொல்லியிருந்தோம், சார் உங்க ஜாதக ரீதியா பொதுவா அந்த ஆறாம் அந்த வம்பு வழக்குகளை குறிக்கக்கூடிய கோர்ட்டு கேஸை குறிக்கக்கூடிய ஆறாம் பாவம் கெட்டு இருக்கு, கவனமாக இருக்கணும்னு எது வரக்கூடிய காலங்களிலும் ஒரு சில இஷ்யூஸ் கொடுக்குன்றது நம்ம சொல்லியிருந்தோம். சரி, இப்ப மெயினா இவருக்கு அந்த ப்ராப்ளம் வருவதற்கான காரணம் ஆறாம் பாவமும் லக்ன பாவமும் 6/12 காம்பினேஷன், 6/8/12 காம்பினேஷன் தொடர்புகள் இருக்கிறதுனால பிரச்சனை மாட்டிருக்காரு. ஆனா அது வந்து வெளில வரக்கூடிய வாய்ப்பு ஒரு ஜாதகம் இருந்துச்சு. இந்த உதாரணத்தின் அடிப்படையில் இவர் வந்து வெளில வந்திருக்கிறாரு.
அப்ப இந்த கிரகங்கள் ஒருத்தவங்களுக்கு அந்த ரிலீஃபை ஏற்படுத்தினா நிச்சயமாக ஏற்படுத்தும். அதே நிறைய பேருக்கு வந்து இது போல நீங்க தண்டனை அனுபவிப்பீங்கன்ற விஷயம் சொன்னோம், அதே போல அனுபவிச்சிருக்கிறாங்க. கேட்காம கொல்லாம போய் அசால்ட்டா இருந்தோம். இது போல இப்போ ஒரு போலீஸ் அதிகாரியுடைய உதாரணத்தை காரணம் பாருங்க. இது போன்ற சூழல்கள் நிறைய இருக்கு. எல்லாமே கிரகங்கள் தான் என்று சொல்லி இந்த பதிப்பை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சார்ந்த கன்சல்டேஷன், நியூமராலஜி கன்சல்டேஷன், வேற என்ன ஆலோசனை தேவைப்பட்டாலும் என்ன கான்டாக்ட் பண்ற வாட்ஸ்அப் நம்பர் நம்ம சேனலே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க, தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்க. பல முக்கியமான தகவல்கள், எல்லா விஷயங்கள் சார்ந்த பதிவுகளும் நம்ம போட்டிருக்கோம். மீண்டும் பல புதிய தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.